வணக்கம். இது Jaffna Tamil TVயின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். கொழும்பில் தேடப்படும் தமிழர் தகவல் கொடுத்தால் 2 மில்லியன் சன்மானம். கொழும்பில் பாரிய குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய நபரொருவரை போலீசார் தேடி வருகின்றனர். தெமட்டகொட பிரதேசத்தினைச் சேர்ந்த ஜெராட் புஷ்பராஜா என்றவரை இவ்வாறு குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். 1978ஆம் ஆண்டு பிறந்த சந்தேக நபர் மக்களின் உதவி கோரும் போலீசார் அவரின் புகைப்படத்தை வெளியிட்டு மக்களின் உதவி நாடப்பட்டுள்ளனர். சந்தேக நபர் தொடர்பான தகவல்கள் வழங்குவோருக்கு 2 மில்லியன் ரூபாய் சன்மானம் வழங்கப்படும். தகவல் தருவோரின் பெயர்கள் மிக ரகசியமாக பாதுகாக்கப்படும் என்று போலீஸ் தரப்பில் சொல்லப்படுகிறது. இவர் தொடர்பான தகவல் தெரிந்தால் 071 85 91 753 என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு தருமாறு கூறப்படுகிறது. தகவல் போலீஸ் தலைமையகம். அர்த்தமுள்ள அதிகார பகிர்வில் ஆர்வமாக இருப்பதாக ரணிலிடம் சுமந்திரன் எடுத்துரைப்போம். யாழ் வைத்தியசாலை தேசிய வைத்தியசாலையாக மாற்றுவதற்கு ஜனாதிபதி மேற்கொண்ட முயற்சிகளுக்கு நன்றி தெரிவித்திருக்கும் சுமந்திரன், நாங்கள் அர்த்தமுள்ள அதிகார பகிர்வில் ஆர்வமாக இருப்பதாகவும் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் நிர்மாணிக்கப்பட்ட சிறந்த மகளிர் சுகாதார நிலையம் ஜனாதிபதி விக்ரமசிங்கவினால் திறந்துபட்ட நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்டிருக்கின்றார். யாழ் போதனா வைத்தியசாலை தேசிய வைத்தியசாலையாக மாற்றப்படும் என்று ஜனாதிபதி யாழ்ப்பாணத்தில் அறிவித்திருந்தார். இவ்வாறு இருப்பினும் நாங்கள் அர்த்தமுள்ள அதிகார பகிர்வில் ஆர்வமாக இருக்கின்றோம். சுகாதாரம், கல்வி ஆகிய 2 பகுதிகள் அரசாங்க அதிகாரம் முழுமையாக விநியோகிக்க வேண்டிய 2 பகுதிகள் என்பதை நாங்கள் அறிவோம். குறிப்பாக யாழ் வைத்தியசாலை தேசிய வைத்தியசாலையாக மாற்றுவதற்கு ஜனாதிபதி மேற்கொண்ட முயற்சிகளுக்கு நாம் நன்றி கூறுகின்றோம். எந்த ஒரு சமூகத்தின் இருப்பிலும் சுகாதார பாதுகாப்பு ஒரு அடிப்படை பகுதியாகும். பெண்கள் சுகாதார சேவைகளுக்கு இந்த சிறப்பு மையத்தை உருவாக்க தங்கள் அர்ப்பணித்த அனைவருக்கும் எமது நன்றிகள் கூறுவதாக சுமந்திரன் அறிவித்திருக்கிறார். வருடா வருடம் நாட்டை விட்டு வெளியேறுவோரின் எண்ணிக்கையில் அதிகரிப்போம். கடந்த 2 வருடங்களில் சுமார் 7 லட்சம் இளைஞர்கள் நாட்டை விட்டு வெளியேறியிருக்கின்றனர். நாட்டு நிலவும் பொருளாதார நெருக்கடி காரணமாக வாழ்க்கை செலவு அதிகரித்துள்ளமை இதற்கு முக்கிய காரணம். இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தரவுகளின் அடிப்படையில் 2022ஆம் ஆண்டு ஜனவரி தொடக்கம் 2024ஆம் ஆண்டு இதுவரையான காலப்பகுதியில் குறைந்தபட்சம் 6,83,000 இளைஞர்கள் சட்ட ரீதியில் வெளிநாட்டுக்கு வேலைக்கு சென்றுள்ளனர். ரஷ்யா நாட்டுக்கு கூலிப்படையாக இலங்கை இராணுவத்தை அனுப்பியமை குறித்து விசாரணை ஆரம்பம். ரஷ்யாவின் கூலிப்படையாக அனுப்பிய விவகாரம் தொடர்பில் சில இளம் நடிகைகளிடம் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணை நடத்த இருக்கின்றனர். இலங்கையில் ஓய்வு பெற்ற படை வீரர்கள் சட்டவிரோதமான முறையில் ரஷ்யாவுக்கு அனுப்பி வைத்துள்ளதாக சதுரங்க என்பவர் மீது குற்றம் சுமத்தப்படுகிறது. இந்த நபரின் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிறுவனம் சார்பில் விளம்பரம் செய்த பிரபல இளம் நடிகை சிலரிடம் விசாரணை நடத்தப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிறுவனத்தை சமூக ஊடகங்கள் வாயிலாக பிரச்சாரம் செய்த அடிப்படையில் இளம் நடிகையை விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்திருப்பதாக குற்றவியல் விசாரணை திணைக்களம் உறுதிப்படுத்துகின்றது. இதுவரை 600க்கும் மேற்பட்ட முன்னாள் இலங்கை படை வீரர்கள் ரஷ்ய போர்க்களத்தில் சண்டையில் இருப்பதாக அதிர்ச்சிகரமான செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. தொடரும் தமிழர்கள் மீதான அடக்குமுறை, வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் கவலை. நினைவு கஞ்சிகளை இராணுவம் காலால் தட்டி சுகாதாரக்கேடு என்று பலரை கைது செய்த நிலையிலும் நாடு பூராகவும் விசாக் பொருளை கொண்டாடி வருகின்றமை தமிழர் மீதான அடக்குமுறையை வெளிப்படுத்துவதாக வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் கவலை வெளியிடுகின்றனர். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கிளிநொச்சிக்கு நகருக்கு மேற்கொண்டிருக்கின்றார். அவரை வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்ப்பு போராட்டம் ஒன்று நிகழ்த்தப்பட்டிருந்தது. அந்த போராட்டத்துக்கு நீதிமன்ற தடை உத்தரவுகள் விதிக்கப்பட்டிருப்பதுடன் தமது பிள்ளைகள் யுத்த காலத்தில் இராணுவத்திடம் ஒப்படைத்தும் விசாரணைக்கென்று அழைத்துச் செல்லப்பட்டும் காணாமல் ஆக்கப்பட்டும் இன்று வரையில் எமக்கான நீதிகள் கிடைக்கப்பெறவில்லை. எத்தனையோ போராட்டங்கள் வாயிலாக ஊடகம் வாயிலாக தெரிவித்தும் இதுவரையில் எமக்கான நீதிகள் கிடைக்கப்பெறவில்லை. கடந்த யுத்த காலங்களில் உண்ண உணவொன்றை உப்பு கஞ்சி குடித்து உயிரை காத்து கொண்டோம். சர்வதேசத்துக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் எடுத்துக்காட்டும் முகமாக மே 18 முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டு வந்தது. குறித்த நினைவு கஞ்சிகளை இராணுவம் போலீசார் காலால் தட்டி சுகாதாரக்கேடு என்று பலரை கைது செய்தனர். ஆனால் இன்று நாடு பூராக விசாக் பொருளை கொண்டாடி வருகின்றனர். இதுவரையில் எந்த குழப்பங்களும் இல்லாமல் நடத்துகின்றனர். அப்படியென்றால் தமிழருக்கு ஒரு சட்டம், சிங்களவர்களுக்கு ஒரு சட்டம் இருக்கின்றது என்று அல்லவா? அதே நேரத்தில் வடக்கில் ஒரு தேசமும் தெற்கில் ஒரு தேசமும் இருக்கின்றது என்ற பொருள் படும் என்றும் கூறியிருக்கின்றனர் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள். தமிழர்களுக்கு இதுவரை அமைதியான வாழ்க்கை கிடைக்கவில்லை. இலங்கையின் உள்நாட்டுப் போர் முடிவடைந்து 15 ஆண்டுகளுக்கு பின்னரும் வடகிழக்கில் இருக்கும் முன்னாள் போர் மண்டலத்தில் வாழும் தமிழர்களுக்கான அமைதியான வாழ்க்கை இன்னும் கிடைக்கவில்லை என்ற இலங்கைக்கான செய்தியாளர் ஒருவர் இந்திய ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிட்டுள்ளார். அரச நிறுவனங்கள் காணிகளை கையகப்படுத்தும் முயற்சிகள், வடகிழக்கு தமிழர் தாயக பகுதியெங்கும் புதிதாக புத்த விகாரைகள் வைப்பதும் காணிகளை பிடிப்பதும் என்ற அவர் இன்று வரை தொடர்கின்றது. ஆகவே அரச நிறுவனங்களின் காணிகளை கையகப்படுத்தும் முயற்சிகளை பொதுமக்கள் எதிர்க்கும் அதேவேளை பலர் தங்களின் அன்புக்குரியவர்களை இடைவிடாமல் தேடி வருகின்றனர். 2022ஆம் ஆண்டின் நிதி நெருக்கடி மற்றும் முறிந்து போயிருக்கும் தமிழ் அரசியல் என்பன அவர்களை மேலும் ஏமாற்றமடைய செய்திருக்கின்றது. 15 வருடங்களுக்கு முன்னர் தமிழர் கண்ணீர் சிந்திய முள்ளிவாய்க்கால் கிராமம் அமைதியாக பாரிய வெற்றிடமாக காட்சியளிக்கின்றது. பனை மரங்களின் சாலைகளின் வரிசையாகவும் இருக்கின்றது. எனினும் இலங்கையிலும் அதற்கு அப்பாலும் சிலர் முள்ளிவாய்க்கால் இரத்த களரியை காசாவில் இஸ்ரேலின் தற்போதைய கொடிய போருக்கு ஒப்பிட்டுகின்றனர். இதேவேளை பேரழிவு தந்த போரை துணிச்சலுடன் எதிர்கொண்ட ஒரு சமூகத்துக்கு குறைவாக சாப்பிடுவது, உணவை தவிர்ப்பது புதிதல்ல. பொருளாதார பிரச்சினை குறித்து அங்குள்ள மக்கள் கருத்து கூறுகின்றனர்.
வடக்கு கிழக்கில் போரினால் பாதிக்கப்பட்ட தமிழர்கள் பெரும்பான்மையாக வாழும் பிரதேசம் நாட்டின் வறிய மாவட்டங்களில் சிலவற்றின் தாயகமாகவும் இருக்கிறது. குறிப்பாக வடமாகாணத்தில் முல்லைத்தீவு, கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு என்பன இதில் அதிகமாக பாதிக்கப்பட்ட இடங்களாக இருக்கிறது. இந்த வகையில் இலங்கையின் பொருளாதார தாக்கம் தமிழர்களை அதிகமாகவே பாதித்திருப்பதாகவும் செய்தி வெளியிட்டுள்ளார். இஸ்ரேல் மீதான மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டுக்களை வரவேற்கின்றோம். ஆனால் இலங்கை விவகாரத்தில் மௌனம் காட்பது ஏன் அன்பு கேள்வி. இலங்கை போரில் கொல்லப்பட்ட ஈழத்தமிழர்களின் குடும்பங்களுக்கு நீதி பெற்றுத் தருவதற்கு ஐக்கிய நாடுகள் அகவையில் இந்திய குரல் கொடுக்க வேண்டாம். ஈழத்தமிழர்களுக்கு நீதி வழங்காவிட்டால் இலங்கையுடன் உறவை முறித்துக் கொள்வதாக இந்தியா எச்சரிக்க வேண்டாம். ஈழத்தமிழர்களின் தந்தை நாடான இந்தியா அதன் தூதரக வலிமை முழுமையாக பயன்படுத்தி ஈழத்தமிழர்களுக்கு நீதி பெற்றுத்தர வேண்டும் என்ற பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வேண்டுகோள் வைத்திருக்கின்றார். சட்டவிரோத கருக்கலைப்பு காரணமாக 2 இளைஞர்கள் ஜப்பானில் கைது. சட்டவிரோத கருக்கலைப்பு செய்த குற்றச்சாட்டில் 2 இளைஞர்கள் ஜப்பானில் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் ஜப்பானிய பிரதேசத்தில் வசிக்கும் 30 வயதுடைய பெண் ஒருவரும் கருக்கலைப்புக்கு உதவி செய்ததாக கூறப்படும் அவரது காதலனும் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சட்டவிரோத கருக்கலைப்பின் போது குறித்த பெண் 9 மாத கர்ப்பிணியாக இருந்துள்ளார். இவர் கடந்த ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி தனது காதலனின் வீட்டில் வைத்து போதைப்பொருள் பயன்படுத்திய சட்டவிரோதமாக கருக்கலைப்பு செய்துள்ளார். சந்தேக நபர்கள் இருவரும் கடந்த மார்ச் 20ஆம் தேதியன்று மகப்பேறு தொடர்பான வைத்தியரை சந்தித்து கருக்கலைப்பு செய்யுமாறு கேட்டுள்ளனர். ஜப்பான் சட்டத்தின் கீழ் கருக்கலைப்பு செய்ய அனுமதிக்கப்பட்ட காலம் கடந்துவிட்டால் கருக்கலைப்பு செய்ய முடியாது என்று வைத்தியர்கள் கூறியதாக முதற்கட்ட விசாரணையில் அறிய முடிகிறது. விகாரைக்கு சென்ற 25 வயது பெண் மாயம். களுத்துறை போதி விகாரைக்கு சென்ற பெண் ஒருவர் காணாமல் போன சம்பவம் தொடர்பான விசாரணை ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக களுத்துறை தெற்கு போலீசார் அறிவிக்கின்றனர். களுத்துறை பிரதேசத்தினைச் சேர்ந்த தரங்கி நெலுசா என்ற 25 வயதுடைய பெண் ஒருவரை இவ்வாறு காணாமல் போயுள்ளார். கடந்த 22ஆம் திகதி காலை உறவுகளுடன் இணைந்து களுத்துறை போதி விகாரைக்கு சென்ற நிலையில் அங்கு இவர் தனது 2 வயது குழந்தையை உறவுகளிடம் கொடுத்துவிட்டு மலசலகூடத்துக்கு சென்றுள்ளதாக போலீசார் அறிவித்தனர். பின்னர் இவர் நீண்ட நேரமாகியும் மீண்டும் திரும்பி வராத காரணத்தினால் உறவுகள் அனைவரை இவரை தேடும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் காணாமல் போன பெண்ணின் தந்தை தொடர்பில் அவரது கணவரிடம் தெரிவித்ததை அடுத்து இந்த பெண்ணின் கணவர் இது தொடர்பில் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். காதலனுக்கு ஒப்பந்தம் கொடுத்து 42 வயது கணவனை கொன்ற மனைவி, கள்ளக்காதலன் மனைவி இருவரும் கைது. பெண் ஒருவருடன் தொடர்புள்ள நபர் குறித்த பெண்ணின் சட்ட ரீதியான கணவனை கூரிய ஆயுதத்தினால் தாக்கி கொலை செய்துள்ளதாக ராகம போலீசார் அறிவிக்கின்றனர். இவ்வாறு உயிரிழந்தவர் 42 வயதுடைய ராகம பகுதியினைச் சேர்ந்தவர். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் கள்ளக்காதலன் மனைவி இருவரும் கைது செய்யப்பட்டிருப்பதுடன் ராகம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மத்திய மலைநாட்டு பகுதியில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக போக்குவரத்துகள் மற்றும் மக்களின் இயல்பு வாழ்க்கைகள் பாதிப்பு, மின்சாரமும் தடை.
மத்திய மலைப்பகுதியில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை, பலத்த காற்று காரணமாக பல பகுதிகள் வாகன போக்குவரத்துகள் முற்றாக தடை ஏற்பட்டுள்ளன. மின்சாரமும் தடைப்பட்டுள்ளன. அந்த வகையில் ஹட்டன் மெஸ்கலியா பிரதான வீதி நோர்வூட் தோட்ட பகுதியின் பிரதான வீதிக்கு அருகாமையில் பாரிய மரம் ஒன்று விழுந்ததன் காரணமாக பல மணித்தியாலயங்கள் போக்குவரத்துகளும் தடைப்பட்டிருப்பதாக நோர்வூட் போலீசார் அறிவித்திருந்தனர். அந்த பகுதியில் பலத்த காற்று வீசி வருவதனாலும் டிக்யூ ஆதார வைத்தியசாலைக்கு அருகில் இருக்கும் மூங்கில் தொகைகள் பிரதான வீதியில் வீழ்ந்ததன் காரணமாகவும் அந்த வீதியில் பயணிக்கும் வாகனங்கள் மிக அவதானமாக செல்ல வேண்டும் என்ற போலீசார் வேண்டி நிற்கின்றனர். நிலவும் பலத்த காற்றினால் உயர் மின்கம்பிகள் அறுந்து விழுந்ததன் காரணமாகவும் மஸ்கெலியா, சிவனொளிபாதமலை, நல்லதண்ணி பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருந்தது. இதேவேளை ஹட்டன், ஹோட்டல்களை உட்பட நகரங்களில் அவ்வப்போது மின்தடை ஏற்பட்ட வண்ணம் உள்ளதனால் அத்தியாவசிய பணிகள் மேற்கொள்ள முடியாமல் பாவனையர்கள் பெரும் சிரமத்துக்கு உள்ளாகி வருகின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பகுதியில் 3 பிள்ளைகளின் இளம் தந்தையொருவர் உயிரிழப்பு. திடீர் சுகைநமுற்று அவதிப்பட்ட இளம் தந்தையொருவர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளன. குடிகாமம் சந்தையில் நீண்ட காலமாக மரக்கறி வியாபாரம் செய்து வந்த 3 பிள்ளைகளின் தந்தையான இவர் வீட்டில் நெஞ்சுவலி ஏற்பட்டு சிகிச்சைக்காக சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்திருக்கின்றார். சாவகச்சேரி மந்துவில் பகுதியினைச் சேர்ந்த கணேஷ் செந்தூர் செல்வன் வயது 47 என்ற 3 பிள்ளைகளின் தந்தையை உயிரிழந்திருக்கின்றார்.
பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் தெளிவான முறையிலே வடகிழக்கில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களின் துன்பம், துயரம், கஷ்டம், கண்ணீர் பற்றியெல்லாம் விழாவாரியாக சொன்னார். அவரது கருத்துக்கள் அனைத்தையும் ஏற்றுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இப்பொழுது பார்த்தால் இந்த கொமமரேஷன் ஆஃப் the வார்டு என்று சொல்வார்கள், அதாவது கொல்லப்பட்டவர்கள், இறந்து போனவர்கள், மரணித்தவர்கள் தொடர்பாக அவர்களுக்கு நினைவேந்தல் நடத்துவது என்பது கூட பெரிய பிரச்சனையாக இருக்கிறது நாட்டிலே. பாருங்கள், கடந்த வாரத்தை பார்த்தால் last week I saw we were there, the party leaders invited for discussion by the honorable foreign minister to a discussion where he proposed and explained about us about the his proposal of the TRC Act, which is to be proposed to the parliament here, so, at the house. So he explained about us. So அந்த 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 விவாதத்தின் போது நாங்கள் தெளிவாக கொண்டு சொன்னோம்.
Honorable member, you have 2 more minutes.
முதலிலே இந்த நாட்டிலே பல பல ஆணைக்குழுக்கள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன, பல சட்டங்கள் சபையில் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. இருந்தாலும் கூட தேசிய பிரச்சனை சரியான தீர்வு வரவில்லை, நியாயம் கிடைக்கவில்லை, நிம்மதி வரவில்லை நன்றாக தெரியும். ஆகவே முதலிலே அந்த யுத்தத்தை நடத்திய மஹிந்த ராஜபக்ச காலத்திலே வந்திருக்கக்கூடிய ஒரு கட்டுக்கண்ட பாடங்கள் ஆணைக்குழு ஒன்று இருக்கின்றது. அந்த ஆணைக்குழு பல ஆணைக்குழுக்களே ஒன்று. அந்த ஆணைக்குழுவின் தீர்மானங்களை, பிரேரணைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் கூட அதையாவது நீங்கள் அமல்படுத்தி ஆரம்பிங்கள் என்று சொன்னோம். அது நடத்த மாதிரி இல்லை. அது மட்டுமல்ல, 13ஆம் திருத்தம் என்பது அரசியல் தீர்வை பொறுத்தவரையிலே ஒரு முழுமையான தீர்வு அல்ல, தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய தீர்வு அல்ல. இருந்தாலும் கூட அதை கூட இன்னமும் கூட நம்ம நாட்டிலே அமுலாக்குவதற்கு யாரும் தயாராக இல்லை. அது உண்மை. அதுதான் ஸ்ரீதரன் சொன்னார். அது கூட தயாராக இல்லை யாருமே. அது மட்டுமல்ல, இப்பொழுது மாகாண சபைகள் இல்லாத காரணத்தினாலே மாகாண சபைகளுக்கு அதிகாரங்கள், குறிப்பாக கல்வித்துறையிலே சுகாதாரத்துறையில் இருந்த அதிகாரங்கள் எல்லாம் படிப்படியாக மத்திய அரசு பிடிக்கப்பட்டு வருகின்றன. பிடிக்கப்பட்டு வெறும் காலி டப்பா தான் இருக்கிறது. மாகாண சபையில் எதுவுமே கிடையாது, அப்படி இருக்கிறது. அப்படியான அதிகாரத்தை மத்திய அரசாங்கம் தேசிய அதிகாரம் பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றது. ஆகவே அரசு தீர்வும் இல்லை, பொறுப்பு குரலும் இல்லை, எதுவுமே இல்லை தான் இருக்கிறது. ஆகவே கடைசியில் பார்த்தால் இறந்து போன மக்களுக்காக நினைவேந்தல் நடத்தி செய்வதற்கு கூட அதிகாரம் இல்லாமல் இருக்கிறது. அது சம்பந்தமாக நான் I called His Excellency the President the other this very same day when the police raided a household in Trincomalee in Sampur area, where they went the late hours in the into private house and tried to arrest certain women who were commemorating the war date. So President told me, I'm thankful to the President for coming on the line, but President told me, no, those very people, those women confronted the police. That is what they are. So I asked the President, Mr. President, first of all, why should the police go there? Why should the police go there?
Honorable member අවසන් කරමු.
Why should the police go there? Because LTTE is a banned organization. There is no, they were not symbolizing or projecting or producing any such LTTE symbols there.
ගරු මන්ත්‍රීතුමා අවසන් කරමු.
So they have been privately celebrating, privately commemorating.
අවසන් කරමු.
So why should police go there? There was no answer. So this is தான் நாடு நிலைமையாக இருக்கிறது.
අවසන් කරමු ගරු මන්ත්‍රීතුමා.
ஆகவே இந்த நிலைமை என்பது நான் 2009 யுத்தம் முடிந்த காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறேன் நினைக்கிறேன்.
ගරු මන්ත්‍රීතුමා අවසන් කරමු.
ஆகவே இந்த நம்பிக்கையற்ற நிலைமையில் நாடு இருக்கிறது. அதான் நானும் சொல்கிறேன். ஸ்ரீதரன் சொன்னார், எல்லோரும் சொல்கிறோம், வடக்கிலும் சரி மலையத்திலும் சரி கிழக்கிலும் சரி அப்படித்தான் இருக்கிறது நினைக்கிறேன்.
ගරු මන්ත්‍රීතුමා අවසන් කරමු.
அதுதான்.
நேரத்திலே அந்த செயலாளர், மதிப்புக்குரிய செயலாளர் அவர்களிடம் நாங்கள் ஒரு கோரிக்கையை நாங்கள் விடுக்க விரும்புகிறோம். அவரை சந்திப்பதற்கான அந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்காத நிலைமையிலே நாங்கள் அவரிடம் ஒரு வினயமான ஒரு கோரிக்கையை விடுக்கின்றோம். கடந்த 12 வருடங்களாக தமிழ் மக்கள் மீதான இனப்படுகொலைக்கான பொறுப்புக்கூறல் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்குள் முடக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பொறுப்புக்கூறல் எந்த விதமான முன்னேற்றத்தையும் ஏற்படவில்லை. மாறாக அந்த மனித உரிமைகள் பேரவைக்கு பொறுப்புக்கூறல் தொடர்பாக ஒரு குற்றவியல் விசாரணை நடத்துவதற்கான அதிகாரங்கள் இல்லாத காரணத்தினாலே ஸ்ரீலங்கா அரசு அந்த பொறுப்புக்கூறல் தொடர்பிலே எந்த விதமான நேர்மையான செயல்பாடுகளை முன்னெடுக்கப் போவதில்லை என்பது 12 வருடங்களாக நிரூபிக்கப்பட்டிருக்கின்ற நிலையிலே சர்வதேச மன்னிப்பு சபையிடம் நாங்கள் கோருகின்ற விடயம், இந்த பொறுப்புக்கூறல் விவகாரத்தை மனித உரிமைகள் பேரவையிலிருந்து மீண்டும் ஐக்கிய நாடுகள் செயலாளர் நாயகத்திற்கு பாரப்படுத்தி செயலாளர் நாயகம் ஊடாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்வதற்குரிய நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்வதோடு, அதே நேரத்திலே இனப்பிரச்சினைக்கு தீர்வாக 13ஆம் திருத்தச் சட்டம் மற்றும் மாகாண சபை தேர்தல்களை நடத்துவது தொடர்பான விடயங்கள் தான் வலியுறுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது.
இந்த 13ஆம் திருத்தச் சட்டம் மாகாண சபைகள் என்பது தமிழ் மக்கள் 36 வருடங்களாக நிராகரித்துக் கொண்டு வருகின்ற ஒரு விடயம். ஆகவே இந்த 13ஆம் திருத்தச் சட்டம் மாகாண சபைகளை தீர்வாக நல்லிணக்கத்துக்கான ஒரு பொறிமுறையாக வலியுறுத்துவதை கைவிட்டு தமிழ் தேசம் முறைமை சுயநிர்ணய உரிமையை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஷ்டி அரசியல் யாப்பை கொண்டு வருவதற்கான அழுத்தத்தை நீங்கள் ஏற்படுத்த வேண்டும். அதே நேரத்திலே 2016ஆம் ஆண்டு நல்லாட்சி காலத்திலே தயாரிக்கப்பட்ட புதிய அரசு நல்லிணக்கம் என்ற பெயரிலே தயாரிக்கப்பட்ட புதிய அரசியல் யாப்பு வரைவும் ஒற்றையாட்சி ஏக்கியராட்சி அடிப்படையிலானது. ஆகவே அதையும் தமிழர்கள் நிராகரிக்கிறோம். ஆகவே எங்களை பொறுத்தவரையிலே ஒரு முழுமையான தேச முறைமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு அரசியல் ஜாப் ஒன்றை, சமஷ்டி அரசியல் ஜாப்பை கொண்டு வருவதற்கான அழுத்தங்களை நீங்கள் இந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் ஏற்படுத்த வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம். அதே நேரத்திலே இங்கே இந்த சட்டம் ஒழுங்கு தொடர்பான விடயத்திலே வடக்கு கிழக்கு தமிழர்களை பொறுத்தவரையிலே இங்கே சட்டத்தின் ஆட்சி நடைமுறையில் இல்லை. வடக்கு கிழக்கில் பணியாற்றுகின்ற பெருமளவான போலீஸ் உத்தியோகத்தர்கள் தென்பகுதியிலே குற்றமிழைத்தவர்கள் அல்லது வடக்கு கிழக்கிலே குற்றமிழைத்தவர்கள் தான் அங்கே அதிகாரிகளாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அரசியல்வாதிகளிடம் சொத்துக்கள் தொடர்பான பத்திரங்களை நீங்கள் கோருகின்ற நீங்கள் வடக்கு கிழக்கிலே பணியாற்றுகின்ற போலீஸ் அதிகாரிகள், உயர் அதிகாரிகளுடைய சொத்துக்கள் தொடர்பான அவர்களுடைய சொத்து மதிப்பீட்டு பத்திரங்களை நீங்கள் கோர வேண்டும். ஏனென்று சொன்னால் தென்பகுதியிலே அவர்களுக்கு தேவைப்படுகின்ற வீடுகளை கடனுக்கு எடுத்து கட்டுவதும் தொழில்துறைகளை உருவாக்கி விடுவதும் அதற்கு தேவைப்படுகின்ற பணத்தை வடக்கு கிழக்கிலே வந்து வசூல் செய்வதும் தான் அவர்களுடைய பணியாக இருக்கிறது. பெருமளவானவர்களுடைய பணியாக இருக்கிறது. வீதிகளிலே லஞ்சம் பெறுவது, முன்னாள் போராளிகளை வதைத்து அவர்களிடமிருந்து லஞ்சங்களை பெறுவது அல்லது தொழில்துறைகளை செய்கின்றவர்களிடமிருந்து லஞ்சங்களை பெறுவதன் மூலம் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். வடக்கு கிழக்கிலே ஒரு சட்டவிரோதமான ஒரு ஆட்சியை நடத்துவதன் மூலமாகத்தான் தமிழர்களை ஒடுக்க முடியும் என்கின்ற ஒரு அணுகுமுறையை மாறி மாறி ஆட்சிக்கு வருகின்ற எல்லா அரசாங்கங்களும் பாரபட்சம் இல்லாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த செயல்பாடுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும். கடந்த இங்கே போலீசினுடைய உயர் மட்டம் இந்த சட்டம் ஒழுங்குக்கு பொறுப்பான அமைச்சரே அப்பட்டமான பொய் சொல்லுகின்ற ஒருவராகத்தான் இருக்கின்றார். கடந்த வருடம் ஜூன் மாதம் 7ஆம் தேதி எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் கொழும்பிலே கைது செய்யப்பட்டார். அந்த சந்தர்ப்பத்திலே சபாநாயகரிடம் எங்களுடைய தலைவர் தொடர்பு கொண்டு இந்த நாடாளுமன்ற அமர்வுகளில் கலந்து கொண்ட பிற்பாடு நான் கிளிநொச்சி சென்று வாக்குமூலம் கொடுக்கிறேன் என்று கேட்ட பொழுதும் கூட சபாநாயகர் அதனை செய்யவில்லை. இந்த நாட்டினுடைய சட்டத்தை உருவாக்குகின்ற உயர் சபையினுடைய தலைவராக இருக்கிற சபாநாயகரே ஒரு இனவெறியோடு அந்த இடத்திலே வந்து நீதிக்கு புறம்பாக அவருடைய கைதை செய்வதற்கு போலீசாருக்கு உடந்தையாக இருந்திருக்கிறார் என்று சொல்லி சொன்னால், சட்டம் ஒழுங்கு அமைச்சர் ஒரு இனவெறி பிடித்த ஒருவர் அந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை அச்சுறுத்தி அடிபணிய வைக்க வேண்டும் என்பதற்காக அந்த செயல்பாட்டுக்கு ஒத்துழைத்திருக்கிறார் என்று சொல்லி சொன்னால், கீழ்மட்டத்திலே வேறு எங்கு சட்டம் ஒழுங்கின் அடிப்படையிலே செயல்பாடுகள் இடம்பெற முடியும் என்பதை நான் உங்களிடம் கேள்வியாக கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
You have 2 more minutes.
அவைத்தலைவர் அவர்களே, கடந்த 12ஆம் தேதி சம்பூரிலே கஞ்சி காய்ச்சியமைக்காக ஆலயம் ஒன்றிலே, புவன கணபதி ஆலயம் ஒன்றிலே கஞ்சி காய்ச்சியமைக்காக அப்பாவி தமிழர்கள் 4 பேர் கைது செய்யப்பட்டார்கள். 2 தாய்மாரும் ஒரு மகளும், ஒரு பல்கலைக்கழக மாணவி, ஒரு ஒரு தந்தை, அவருக்கு பிள்ளைகள் ஓஎல் சோதனை எழுதி கொண்டிருந்தார்கள். எந்த குற்றமும் செய்யாமல் அவர்கள் கைது செய்யப்பட்டு போலீஸ் நிலையத்திலே ஒரு நாள் இரவு கொண்டு சென்று தடுத்து வைக்கப்பட்டு மறுநாள் நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டார்கள். நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டு ICCPR என்கின்ற சட்டப்பிரிவின் கீழே பொய்க் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு வழக்கு தாக்கல் அங்கே போலீசாரால் குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்ட முதல் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. அங்கே அந்த நீதிமன்றம் அதை ஆராயக்கூட முடியாத அளவுக்கு மேல்மட்ட அழுத்தங்கள் நெருக்கடிகள் காரணமாக அந்த சட்டத்தின் கீழ் அவர்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார்கள். ஆனால் 14ஆம் தேதி போலீஸ் பேச்சாளர் அறிக்கை விடுகிறார், ICCPR கீழ் நாங்கள் கைது செய்யவில்லை, நாங்கள் வந்து நீதிமன்றத்தை அவமதித்ததற்காகத்தான் கைது செய்தோம் என்று சொல்லி. நீங்கள் அப்படி என்று சொன்னால் முதல் அறிக்கை எடுத்து பாருங்கள். அப்படி என்று சொல்லி சொன்னால் போலீஸ் நிலையத்திலே கொண்டு சென்று முதல் அறிக்கை ICCPR என்று தாக்கல் செய்தமைக்காக அந்த OICயை நீங்கள் தண்டிக்க முடியுமா? அல்லது ICCPR கீழ் தாக்கல் செய்யப்பட்ட நிலைமையிலே நாட்டு மக்களுக்கு பொய் சொன்ன போலீஸ் பேச்சாளரை நீங்கள் கைது, அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க முடியுமா? சரவணராஜா நீதிபதி அவர்கள், நீதவான் நீதிமன்ற நீதிபதி அவர்கள் கடந்த ஆகஸ்ட் 31ஆம் தேதி 23ஆம் ஆண்டிலே அந்த குருந்தூர் மலையிலே கட்டப்பட்ட கட்டடம் நீதிமன்ற தீர்ப்பை மீறியது என்று தீர்ப்பளித்தமைக்காக பிக்குமார், இனவரி பிடித்த பிக்குமாராலும் இனவரி சரத் வீரசேகரா போன்ற இனவரியர்களாலும் அச்சுறுத்தப்பட்ட காரணத்தினால் பதவி விலகி இருந்தார். ஒரு நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஒரு புத்த விகாரை கட்டப்பட்டது சட்டவிரோதம் என்று தீர்ப்பளிக்கவில்லை, மாறாக ஒரு கட்டடம் கட்டப்பட்டது சட்டவிரோதம், நீதிமன்ற கட்டளை, நான் முடிக்கிறேன், நீதிமன்ற கட்டளையை மீறியது என்று சொல்லியிருந்தார்.
ඔබතුමාගේ කාලය අවසන්.
அந்த இடத்தில் கூட வந்து உங்களால் உங்களுடைய நாட்டு சட்டத்தை மதித்து உங்களுடைய நாட்டு சட்டங்களின் பிரகாரம் கடமையாற்றிய நீதிபதியை அச்சுறுத்தி வெளியேற்றப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் இன்று வரை நீதி கிடைக்கவில்லை. ஆகவே இதுதான் வடக்கு கிழக்கிலே நிலை. பல்லாயிரக்கணக்கான போராளிகள், கிட்டத்தட்ட 12,000க்கும் மேற்பட்ட போராளி, முன்னாள் போராளிகள் இந்த உளவுத்துறையினருடைய கைகளிலே அவர்கள் அடிமைகளாக வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த உளவுத்துறையினருக்கும் TID-யினருக்கும் போலீசாருக்கும் எப்பப்பெல்லாம் காசு தேவைப்படுகிறதோ அப்பப்பெல்லாம் இந்த முன்னாள், நான் முடிக்கிறேன், ஒரு நிமிடம் கொடுங்கள், இந்த முன்னாள் போராளிகள் அவர்களுடைய பழைய குற்றங்களை அவர்கள் புண்ணி செய்ததாக இல்லாத விடயங்களை எல்லாம் பட்டியல்படுத்தி நீங்கள் இதை விசாரணையின் பொழுது தெரிவிக்கவில்லை, ஆகவே உங்கள் மீது நாங்கள் வழக்கு தொடருவோம் என்று சொல்லி அச்சுறுத்தி அவர்களிடம் கப்பம் பெற்று CBN நடத்துகின்ற செயல்பாடு இன்று 15வது வருடமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා.
இந்த நிலைமை தொடருமானால் எங்களை பொறுத்தவரையிலே இந்த ஒற்றியாட்சிக்குள் உங்களால் இதை சீர் செய்ய முடியாது. ஒற்றியாட்சியை முறைமையை ஒழித்து தமிழ் தேசம் முறைமை அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வாருங்கள். அதன் மூலமாக மட்டும்தான் உங்களால் இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியும் என்பதை பதிவு செய்து என்னுடைய கருத்துக்களை நிறைவு செய்கிறேன்.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා.
நன்றி.